மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. மாயா கல்யாணம் வந்து நல்ல விதமாக முடிஞ்சிருச்சு. என் பொண்ணை நான் இது வரைக்கும் லைட்டாக கூட திட்டினதில்லை. நீங்கள் என் பொண்ணை வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணும். இதுதான் என் அம்மாவாக இருந்து நான் வந்து என் பிள்ளைகிட்ட சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்ம சகுந்தலா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் என்னென்ன வசதி இருக்கோ அதை மட்டும் என் பேத்திக்கு கொடுத்தா போதும். அவள் எப்படி வளர்ந்தாங்கிறத நீங்கள் யோசித்து யோசித்து செய்ய வேணாம். அப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு வந்து அது அழகாக இருக்காது. சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் பார்த்துக்குறோம். இருந்தாலும் மாயாக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கி தர வேண்டியது எங்கள் பொறுப்பு, எங்கள் கடமை இல்லையா அப்படின்னு சொல்லி மதுமிதா அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. மாயா, நான் இது வரைக்கும் உன்னை என் சொந்த பொண்ணாக தான் நினச்சிட்டு இருக்கேன். தங்கச்சின்னு நினச்சி கூட பார்த்ததில்ல. எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குமா. இந்த நாள் இத்தனை நாளாக வந்து எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். உன்னை கல்யாணம் பண்ணி அனுப்ப வேண்டிய நாளை அதுதான் எனக்கும் வந்து விருப்பமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த தருணத்தில் என் மனசுக்கு கல்யாணம் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டேன். அதுவும் நீ ஆசைப்பட்ட பையனை வந்து உனக்கு நல்லபடியாக வந்து பேசி முடித்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறப்ப சந்தோஷமாக இருந்தாலும் நீ என்னை விட்டு போக போகிறேன்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப வந்து வேதனையாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம கௌதம். ஒரு பக்கம் ராகுல் வந்து இனிமேட்டு நான் யார் கூட சண்டை போட போகிறேன், மாயா மாதிரி வந்து ஒரு கோவக்கார தங்கச்சி எனக்கு இல்லைன்னு நினைக்கிறப்ப எனக்கும் கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு மாயா வந்து கோவம் காட்டுவாளோ அந்த அளவுக்கு பாசமும் வந்து அளவுக்கு மீறி வந்து காட்டுவாங்க. உங்கள் வீட்டுக்கு போனப்போ கூட சண்டை கூட போடுவா. நீங்கள் தான் வந்து மாயாக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வந்து அரசனையாக வந்து நடந்துக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ராகுல் வந்து சொன்னோன்னே, டேய் இப்படியெல்லாம் பேசக்கூடாது, மாயாக்கு எது நல்லதோ அவங்க கரெக்டாகவே பார்த்து செய்வாங்க. சரியா? இல்லைம்மா, ஒரு அண்ணனாக நான் சொல்ல வேண்டிய கடமையை வந்து நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மாயா நல்ல விதமாக இருந்துப்பல்ல? ஓ எஸ், நான் இருந்துப்பேனே அப்படின்னு சொல்லும்போது சகுந்தலா வந்து மனசில் நினைக்கிறாங்க, இவ எந்த நேரத்தில் என்ன பிரச்சனை வந்து கொண்டு வருவானே தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம சகுந்தலா. அப்பன்னு பார்த்து சரிங்க, நமக்கு அடுத்தடுத்த வேலையெல்லாம் நிறையா வந்து இருக்குது, பாலும் பழமும் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கணும், வா மாயா நம்ம வீட்டுக்கு வந்து போகலான்னு சொல்லி மாயாவையும் ஜீவாவையும் கூப்பிடுறாங்க அவங்க அம்மா ரேணுகாதேவி. அப்பன்னு பார்த்து என்னது பாலும் பழமுமா, இதெல்லாம் ஏன் என்கிட்ட முன்கூட்டியே வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. என்னது முன்கூட்டியே சொல்லணுமா, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயமா, கல்யாணம் முடிஞ்சாலும் இது மாதிரி தாம்மா செய்யணும் அப்படின்னு சிரிச்ச மாமா வந்து ரேணுகாதேவி வந்து பேசுகிறாங்க மாயாவோட அத்தை. இருப்பினும் வந்து அதனால் என்கிட்ட பர்மிஷன் கேட்கணும், கல்யாணம் நடக்கும்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரிப்பரேஷனில் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் செய்ய வேண்டிய கடமை, அவங்க வீட்டில் உனக்காக என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அது எல்லாம் செஞ்சு தானே தீரணுங்கிற மாதிரி சகுந்தலா வந்து கேட்டோன்னே, அம்மா சும்மா நேருமா, நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், என்னாலலாம் இந்த மண்டபத்தை விட்டு எங்கேயுமே வர முடியாதுமா, அடுத்தடுத்த கமிட்மெண்ட்லாம் எனக்கு இருக்குது, நான் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பாட்டி. என்னடி பொண்ணை வளர்த்து வச்சிருக்க? கௌதமோட பாட்டி அகிலாண்டேஸ்வரி வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி திட்டுற வேலையெல்லாம் என் முன்னாடி வந்து வச்சுக்காதீங்க பாட்டி, அது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஐயையோ, ஆல்ரெடி வந்து சகுந்தலா வந்து மனசில் நினைக்கிறாங்க, அகிலாண்டேஸ்வரி என்ன பத்து பைசா கூட மதிக்க மாட்டா, இப்போ மாயா வந்து அவங்களே வந்து திட்டினானா என்னதான பதிலுக்கு வந்து டோஸ் கொடுப்பாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையாங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சகுந்தலா. சாரி அத்தை, மன்னிச்சிடுங்க, இப்படியெல்லாம் பேசுவான்னு தெரியாமல் போச்சு, நான் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்க முயற்சி பண்ணுறேன், இது மாதிரி சாதாரண விஷயத்த கூட நீ பேசி பேசி தான் வந்து செய்யணுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைண்ணே நான் வந்து வெளிநாடு ட்ரிப் வந்து கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கடி வெளிநாடு? நான் வந்து ஹனிமூனுக்கு போக போகிறேன், அப்போனா ஏன் கல்யாணம் பார்க்கணுமேம்மா அப்படின்னு நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும் வந்து கேட்குறப்ப, அண்ணே உன் கல்யாணத்தை நான் வந்து பார்க்கக்கூடாதுன்னா இல்லை, நான் இங்கேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கௌதம்கே தூக்கி வாரி போட்டுது அந்த இடத்துல. எப்படா வந்து மாயா இல்லாமல் நான் தாலி கட்டுவேங்கிற மாதிரி யோசிக்கும் போது, என்னடி காமெடி கிமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்குறாங்க. என்னது காமெடியா? உண்மையாக தான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் முன்னாடியே வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும்னு என்கிட்ட முன்னாடியே வந்து லிஸ்டெல்லாம் கொடுத்துடணும். ஆமாண்டி, இந்த நேரத்தில் நம்ம இந்த ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், இந்த நேரத்தில் இந்த ஃபங்க்ஷன் வைக்க போகிறோன்னு துரைக்கிட்ட வந்து லிஸ்ட்டெல்லாம் வந்து கொடுத்துடணும், அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம எதுவாக இருந்தாலும் கேட்கணுமா அப்படின்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி பாட்டிலேருந்து எல்லாரும் வந்து ஆவேசமாக கேட்குறாங்க. உண்மையாக தான் சொல்கிறியா இல்லை காமெடி பண்ணுறியாங்கிற மாதிரி சகுந்தலா வந்து இன்னொரு அடி கேட்டோன்னே, உண்மையாக தான் பேசுகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லவே இல்லை, அதனால் இன்னும் ஒன் ஹவரில் நான் இங்கேருந்து கிளம்பியே ஆகணும், அட்லீஸ்ட் வந்து இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லி கையோட கிளம்பணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எங்கடி போகிறோம் அப்படின்னு சொல்லி ஜீவா வந்து கேட்குறாங்க. நம்ம ஹனிமூன் போகிறோம் ஜீவான்னு சொன்னோன்னே, எங்கள் அக்காவோட ஃபங்க்ஷனை வந்து நல்லபடியாக நடத்த தான் இத்தனை வருஷமாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்கிட்ட பெர்மிஷன் கேட்காம உன்னை யார் புக் பண்ண சொன்னது? ஹனிமூனுக்கு தனியாக போயிடுவியா? நீ நானும் சேர்ந்து தானே போகிறோம். அப்படி இருக்கும்போது என்கிட்டயும் ஒரு வார்த்தை வந்து கேட்டிருக்கணுமா என்ன? இன்றைக்கி சாயங்காலம் கிளம்பியிருந்தா கூட நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். எங்கள் அக்காவோட கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நான் போவேன், நீயும் போகக்கூடாதுன்னு மாயா வந்து தடுக்கிறாங்க. ஜீவா இப்போ வரப்போறியா இல்லையா, கடுப்பேத்தாத அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்டோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஜீவா, நான் நீயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் தான் ஆசைப்பட்டேன். முத நாளே வந்து என்ன உன்னோட திமிருக்கு நான் தான் கிடச்சேனா, எங்கள் அக்காவோட கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நான் வர முடியும். நீ உனக்கு அவ்வளோ அவசரம்னா நீ மட்டுங்க தனியாக வந்து போ, நான் தடுக்கலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு எங்கள் அக்காவோட ஃபங்க்ஷன் தான் முக்கியங்கிற மாதிரி சொன்னப்போ கௌதம் வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஜீவா சொல்கிறது எல்லாமே கரெக்டு, ஆனால் மாயா வந்து இவ்வளோ பிடிவாதமாக இருக்காளே, இப்போயே இவ்வளோ பிடிவாதமாக இருக்காளே, ஃப்யூச்சரில் வந்து என்னென்னலாம் செய்ய போகிறான்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கௌதம் ஒரு பக்கம் மதுமிதா வந்து பேசுகிறாங்க. டேய், அவளோட ஆசையும் நீ நிறைவேற்றணும் இல்லடா, அவள் உன்னோட இப்போ மனைவி, லவ்வர் கிடையாது சண்டை போடுறதுக்கு. அவள் ஆசையெல்லாம் ஒன்று ஒன்றா கேட்டு நிறைவேற்றுறது தான் உன்னோட கடமை. பார்த்துக்க, ஏன் கல்யாணத்தை நடத்தி வைக்க எல்லாரும் இருப்பாங்க. அக்கா, உன் கல்யாணத்தை எப்படியெல்லாம் பார்க்கணும், என்னென்னலாம் செய்யணும்னு ஆசை தீர வந்து இருக்கணும்னு நினச்சேங்க்கா. அப்படி இருக்கும்போது என்னக்கா நான் வந்து போகணுமா, என்னால் முடியலக்கா. அதுக்கு தான் வந்து உங்கள் கல்யாணத்தை முதல்ல வச்சுட்டு எங்கள் கல்யாணத்தை அடுத்தது வைக்கலான்னு நினச்சேன். இவ இது மாதிரி வந்து குட்டி குட்டி சேட்டையெல்லாம் பண்ணுவான்னு. இப்போ என்னக்கா இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கான், நீ வேற ஆதரிச்சுக்கிட்டு இருக்க. வேற வழி இல்லைடா, போய் தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க எல்லோரும் வந்து கிளம்பிட்டாங்க, ஜீவாவும் நம்ம மாயாவும். அதே மாதிரி வந்து கௌதம் ஃபேமிலிக்கிட்டேருந்து சரிங்க அடுத்தடுத்த வேலையெல்லாம் நிறையா இருக்குது, நாங்கள் அந்த மண்டபத்துக்கு வந்து போகிறோம், நீங்கள் கூடிய சீக்கிரம் வந்துருங்கன்னு சொல்லி வழி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. நம்ம மதுமிதா வந்து கௌதம் ஃபேமிலிகிட்ட சொன்னோன்னே அவங்க கையெடுத்து கும்பிட்றாங்க, இவங்களும் கையெடுத்து கும்பிட்றாங்க. மதுமிதா ஃபேமிலியெல்லாம் வந்து அவங்க ரெடி பண்ண அந்த மண்டபத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் சந்தோஷ் வந்து மாப்பிள்ளையை வந்து ரெடி பண்ணணும், சீக்கிரம் போடா அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. உடனே சந்தோஷம் வந்து குடுக்குன்னு உள்ளே வந்து போனோன்னே, என்னடா இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க, கல்யாணம் இப்போ தான் பண்ணுமா, கல்யாணத்தை தள்ளி வச்சிடலாமா, எதுக்காக சாருக்கு இப்படி ஒரு யோசனை வந்திருக்கு தெரிஞ்சுக்கலாமான்னு சந்தோஷம் வந்து நக்கலாக வந்து கேட்குறாங்க. ஏடா நக்கல் பண்ணுறியா? பின்ன பொண்ணு வீட்டுக்காரங்க நல்ல விதமாக கல்யாணம் பண்ணணும்னு இத்தனை வருஷமாக வந்து காத்துக்கிட்டு இருக்கிறப்ப கல்யாணத்தை வந்து கிராண்டாக வந்து பண்ண முடியலன்னா கூட அவங்க சக்திக்கு மீறி செலவு பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லியா? ஏன் நான் நிப்பாட்ட சொல்ல, தள்ளி தான் வைக்க சொன்னேன். ஏய் என்னடா அர்த்தம், சும்மா இரு, அவங்களுக்கு மனசுக்கு எவ்வளோ வலிக்கும்னு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது மாயா இல்லை இல்லை, ஓ மாயா வந்து உன்கிட்ட சண்டை போட்டுட்டு போலடா, அவள் வாழ்க்கையை வந்து பார்க்கறதுக்காக அடுத்த கட்டத்துக்கு போயிட்டா. ஆனால் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, மாயா இல்லாமல் எப்படி தாலி கட்டுவேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அபர்ணா வந்துடுறாங்க. ஏய் நமக்கு டைம் இல்லை, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம மண்டபத்துக்கு வந்து போயே ஆகணும், அடுத்த ஒன் ஹவருக்குள்ளே கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணோம், நீங்கள் என்ன காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க, சாருக்கு வந்து தாலி கட்ட மனசு இல்லையா மாயா இல்லாதனால, என்ன மனசு ரெடியாகு அவ்வளோதான் சொல்லி ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க.